கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நீங்கள் எல்லோரும் இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்த செய்தியை பார்த்து ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அறிவுரையை கூற சித்தமாயிருக்கிறார். இன்றைக்கான வேத வசனம் யாக்கோபு நான்கு பத்து. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அதுவே தேவன் விரும்புகிறார். உங்களை படைத்தவருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். யோசேப்புடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம், சொப்பனத்திற்கு விளக்கம் சொல்பவன்தான் யோசேப்பு. அப்படியிருக்கும்போது எகிப்து ராஜாவிற்கு ஒரு சொப்பனம் வருகையில் அதற்கு அர்த்தம் சொல்வதற்கு ஒருவனுமில்லாததால் சிறையில் இருக்கிற யோசேப்பை வரவழைத்து, நீ சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்வாய் என்று கேள்விப்பட்டேன் என்றான். அதற்கு யோசேப்பு, நான் அல்ல, என்னுடைய தேவனே இதற்கு உதவி செய்கிறார் என்றான். எப்படிப்பட்ட ஒரு தாழ்மை பாருங்கள். ஒருவேளை அந்த இடத்தில் நாமிருந்திருப்போமானால், எனக்கு அந்த வரம் கிடைத்தது, விளக்கம் சொல்வதில் நான் மிகவும் ஞானமுடையவன் என்று நம்மை நாமே பெருமை கொண்டிருப்போம். ஆனால் யோசேப்பு அப்படியிராமல் என்னுடைய தேவனே எனக்கு உதவி செய்கிறார் என்றான். அவனுடைய வாழ்க்கையின் முடிவில் பார்க்கின்றோம், எகிப்து ராஜா அவனை எகிப்துக்கு அதிகாரியாக நியமித்தான். கர்த்தர் அவனை எகிப்து ராஜா மூலம் உயர்த்தியிருக்கிறார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுவீர்களானால் கர்த்தர் நிச்சயம் உங்களையும் உயர்த்துவார். பதிவின் பெருமை, அந்தஸ்தின் பெருமை, திறமையுள்ளவன் என்கிற பெருமை என இப்படி எந்தவொரு பெருமையானாலும் தூக்கி வீசுங்கள். கர்த்தர் பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. உங்களுக்கு கிடைத்திருக்கிற வேலை, படிப்பு, குடும்பம், தொழில், வீடு இப்படி எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது. நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதே அவருடைய அளவில்லாத கிருபையில்தான். நான் படித்தேன், நல்ல வேளையில் இருக்கிறேன், நான் சம்பாதித்தேன், நல்ல தொழிலை ஆரம்பித்தேன், என்னுடைய திறமைதான் இதற்கு காரணம் என்று சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
கர்த்தருக்கு முன்பாக இது என்னுடைய திறமையும் பெலனும் அல்ல, இதை எல்லாவற்றையும் நீர் எனக்கு கொடுத்தீர் என்று சொல்லி தாழ்மையாய் இருந்து பாருங்கள். கர்த்தர் உங்களை படிப்படியாக உயர்த்துவதை பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தாழ்மையாய் இரு என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். எங்களை உயர்த்துவீராக. ஒருவேளை நான் உமக்கு முன்பாக தாழ்மையாய் இருக்காதபடிக்கு சாத்தான் கிரியை செய்தானேயானால் நீர் அதை கவனித்துக் கொள்வீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படுபடியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.